Tamil பேசும் நல்லுள்ளங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நண்பர்களே, சுவர் கடிகாரம் பழுது சரி பண்ணுவது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் வீடியோவை கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சுவர் கடிகாரம் பழுது சரி பண்ணுவது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை பொறுமையாக கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து நாம் பேட்டரி வாங்கி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த பேட்டரியை வந்து நாம் கனெக்ஷன் கொடுத்துட்டு பார்க்கலாம், சுவர் கடிகாரம் நம்மளுக்கு ஒர்க்கிங் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ நம்மளுக்கு வந்து சுவர் கடிகாரம் ஒர்க்கிங் ஆகுற மாதிரி தெரியலை, வேலை செய்கிற மாதிரி தெரியலை. இப்போ வந்து நாம் சுவர் கடிகாரம் கியர் பாக்ஸை வந்து பிரித்து கொள்ள போகிறோம். இதோட இன்ஜினை வந்து பிரித்து பார்க்க போகிறோம். பேட்டரியை வந்து இதிலேருந்து நாம் எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் வந்து நாலு ஸ்க்ரூ ஆணி கொடுத்துருக்காங்க. இந்த நாலு ஸ்க்ரூ ஆணியை வந்து நாம் ரிமூவ் பண்ணிக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா மெல்ல இந்த மாதிரி எடுத்துடலாம். டக்குன்னு எடுத்தோன்னா பார்த்தீங்கன்னா இதில் வந்து கிளாஸ் கண்ணாடி தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் மணிக்கூட நட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு எடுக்கிற நேரம் எல்லாம் இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளணும். பார்த்தீங்கன்னா இப்போ பிரித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் செகண்ட் முள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிமிஷம் முள் கொடுத்துருக்காங்க. அடுத்தது டைம் முள் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நாம் இதிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் இதிலேருந்து ரிமூவ் பண்ணுற நேரம் இந்த முள் வந்து எந்தெந்த இடத்துல இருந்துச்சுன்னு நீங்கள் பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இது வந்து நிமிஷம் காட்டுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளுக்கு டைம் முள். இதை வந்து இதிலேருந்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் ஒரு ஃப்ரீ நட்டு வச்சு டைட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த நட்டை வந்து நாம் இதிலேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளலாம்.
இந்த டைட்டிங் ஃப்ரீ நட்டை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் லேசாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணினோம்னா நம்மளுக்கு சுவர் கடிகாரம் இன்ஜின் இந்த மாதிரி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி ஒரு வாஷர் கொடுத்துருக்காங்க, இதை கவனம் வச்சுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாம் இந்த புக்ஸை வந்து பிரித்து கொள்ள போகிறோம். இதை பிரிக்கிறதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு லொக் கொடுத்துருக்குறாங்க, இதில் ஒரு லொக் கொடுத்துருக்காங்க. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் லொக் கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் லொக் இருக்குது. இதை வந்து நாம் பிரித்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா மெதுவாக வந்து லொக்கை வந்து ரிமூவ் பண்ணுங்கள், இல்லைன்னா வெடிச்சு அதாவது டேமேஜ் ஆகிரும் லொக் வந்து. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருச்சு. இங்கே பிரிக்கிறது முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் பாருங்கள், எங்களோட சுவர் கடிகாரம் உள்ளே வந்து இயக்குறது பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற அந்த வீல் மாதிரி கொடுத்துருக்கிற இந்த கியர் தான் நம்மளுக்கு இதை வந்து சரியாக இயக்கி கொடுக்கும். இப்போ இது வந்து நாம் பிரிச்சுட்டு மறுபடியும் அதே மாதிரி பூட்டலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் முள், அதை மாதிரி நிமிஷ முள், அதை மாதிரி டைம் முள் எல்லாம் சரியாக வேலை செய்யாது. இதை வந்து நீங்கள் சரியாக பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து இந்த மாதிரி எடுத்துக்கொள்கிறேன். எடுத்துட்டு எடுத்து இதை வந்து இஞ்சால இந்த மாதிரி வச்சிருவோம். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா நண்பர்களே நம்மளுக்கு இதில் பாருங்க கொயில் கொடுத்துருக்காங்க. இந்த கொயிலை வந்து நாம் செக் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், இங்கே வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதிலேருந்து அதுக்கு கனெக்ஷன் தொடர்பில் இருக்குதா இல்லையான்னு டிஜிட்டல் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். டிஜிட்டல் மல்டிமீட்டரில் பார்த்தீங்கன்னா பஸர் மோடில் வச்சுக்கொள்ளுங்க. டயோடு பஸர் சிம்பல் இந்த ரேஞ்சில் வச்சுக்கொள்ளுங்க. செக் பண்ணி பார்க்கலாம். காயில் வந்து எந்த பழுதும் இல்லை, நல்லா இருக்குது. கிளியர் பண்ணிடலாம். மறுபடியும் எல்லாத்தையும் பூட்டிட்டு நாம வெற்றியை கனெக்ஷன் கொடுத்து பார்ப்போம், வேலை செய்தா இல்லையான்னு செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் இந்த மேக்னெட்டிங் கியரை வந்து இதில் வச்சுக்கொள்கிறேன். இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கியர் வந்து நம்மளுக்கு இந்த இடத்துல வரும். பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி சரி பண்ணி பார்க்கலாம், சரி பண்ணி பார்க்கலாம். மற்றது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் இருந்தால் கிறிஸ்டலை மாற்றி பார்க்கலாம். அப்படி நம்மள்கிட்ட எதுவுமே கைவசம் இல்லை அப்படின்ற நேரம் நாங்கள் வந்து இந்த சுவர் மணிக்கூடு இந்த இன்ஜின் வந்து நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும். அதை வந்து நாம் அப்படி செட்டாகவே மாற்றி பூட்டிக்கொள்ள முடியும். இப்போ பார்த்தீங்க இதில் பாருங்கள், நம்மளுக்கு இதுதான் வெற்றியிலேருந்து போகிற கரண்ட்டுண்ட இது ப்ளஸ் பகுதி, இது மைனஸ் பகுதி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் இருந்த மாதிரியே வச்சு பூட்டிக்கொள்ள போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரியே வச்சு பூட்டிக்கொள்கிறேன். பாருங்கள், இருந்த மாதிரி நான் மறுபடியும் அதே மாதிரி வச்சுட்டேன். காயில் நல்லா இருக்குது. இப்போ வந்து நான் பேட்டரியை கனெக்ஷன் கொடுத்து பார்க்கலாம், வேலை செய்தா இல்லையான்னு. பார்த்தீங்கன்னா பேட்டரி வந்து புது பேட்டரி, நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க.
பாருங்கள், நம்மளுக்கு வேலை செஞ்சதுன்னா இந்த மேக்னெட்டிங் கியர் வந்து நம்மளுக்கு ரொட்டேட் ஆகும். பாருங்கள், ரொட்டேட் ஆகுற மாதிரி தெரியலை. பார்த்தீங்கன்னா சுற்றுற மாதிரி தெரியலை. மேக்னெட்டிங் கியர் வந்து ரொட்டேட் ஆகணும், ஆனால் ரொட்டேட் ஆகலை. இந்த மாதிரி பழுது வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்கிற கிறிஸ்டலும் அதை மாதிரி அது கீழே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன், ஒயிட் கலரில் கொடுத்துருக்கிற. ஒரு சில இன்ஜினில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெக்கானிசத்தில் இந்த பார்ட்ஸில் வந்து நம்மளுக்கு பிளாக் கலர், அதாவது கருப்பு நிறத்தில் கொடுத்துருப்பாங்க இந்த சிஸ்டம். இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வேலை செய்யாததுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கெப்பாசிட்டர் மாதிரி கொடுத்துருக்கிற இந்த கிறிஸ்டலும் அதே மாதிரி இந்த சிஸ்டம் ஐசியும் வந்து போயிருக்கு. அதனால தான் நம்மளுக்கு இது வேலை செய்யுதில்லை. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த மாதிரி தான் நாம் வந்து இந்த சுவர் கடிகாரம் வந்து நம்மளுக்கு ஒர்க்கிங் ஆகலைன்னா நீங்கள் இந்த மாதிரி பழுதை வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயில் வந்து பழுதாகாது. பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி கனெக்டர் இருக்கிற இடத்துல வந்து துரு பிடிக்கும். அதை வந்து கிளியர் பண்ணிட்டு போட்டோம்னா வேலை செய்யும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட்டிங் வந்து விலகி இருந்துச்சுனாலும் நம்மளுக்கு வேலை செய்யாது. இதை வந்து நாம் லேசாக சரி பண்ண முடியும். ஆனால் இந்த கிறிஸ்டல்லையும் இதில் கொடுத்துருக்கிற அந்த சிஸ்டம் ஐசிலையும் வந்து பழுது வந்துச்சுன்னா நம்மளால் வந்து இதை சரி பண்ண முடியாது. புதுசாக வந்து ஒரு மெக்கானிசம் இந்த பார்ட்ஸை வந்து நான் புதுசாக தான் மாற்றி சரி பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புதுசாக தான் வாங்கி மாற்றி கொடுக்கணும். இது வந்து நம்மளுக்கு வேலை செய்யதில்லை. இப்போ வந்து நாம் இருந்த மாதிரியே இதை வச்சு பூட்டிடலாம். பூட்டிட்டு வந்து நாம் புதுசாக வந்து ஒரு கியர் பாக்ஸை வாங்கி மாற்றி கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா நாம் இருந்த மாதிரியே இதை வச்சு பூட்டிடுவோம். டைம் உள்ளையும் அதே மாதிரி நிமிஷம் உள்ளையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் உள்ளையும் வச்சு பூட்டிட்டு இப்போ வந்து நாம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த மாதிரி தான் நாம் வந்து சுவர் கடிகாரம் வந்து நம்மளுக்கு ஒர்க்கிங் ஆகலைன்னா நாம் இந்த மாதிரி இந்த பழுதை வந்து கண்டுபிடிக்க முடியும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொயிலில் வந்து பெருசாக பழுது வராது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல்லையும் அதே மாதிரி அதில் கொடுத்துருக்க சிஸ்டம் ஐசியில் தான் நம்மளுக்கு பழுது வரும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு பேட்டரி கனெக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா லைனில் வந்து துரு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுக்கு பவர் போகலைன்னா வேலை செய்யாமல் இருக்கும். அந்த பழுதுகளை வந்து நாம் ஈஸியாக சரி பண்ண முடியும். ஆனால் இந்த மாதிரி கிறிஸ்டல்லையும் அதே மாதிரி அதில் கொடுத்துருக்க சிஸ்டத்துலையும் வந்து பழுது வந்துச்சுன்னா நாம் புதுசாக வந்து இந்த பார்ட்ஸை வந்து ஃபுல்லாக தான் மாற்றிக்கொள்ளணும். நல்ல நல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ள வீடியோவாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.